அழிந்து வரும் பறவை இனங்களின் வரிசையில் இருக்கும் தூக்கணாங்குருவிகளை பற்றி சில சுவாரஸ்யமான தகவலை இந்த பதிவில் காணலாம். நாம் பார்க்கின்ற பலவிதமான பறவைகளில் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் கற்பனை திறனுடனும் கூடு கட்டக்கூடிய பறவை என்றால் அது தூக்கணாங்குருவிதான்.
பார்ப்பதற்கு சிட்டுக்குருவிகளைப் போலவே தோற்றமளிக்கும் இந்த தூக்கணாங்குருவிகளை தற்போது பார்ப்பதே மிகவும் அரிதாகிவிட்டது. சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டு வருவது போல இந்த தூக்கணாங்குருவிகளின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டு வருகிறது. தூக்கணாங்குருவிகளின் வசிப்பிடம் தெற்காசியா முழுவதும் என்று அறியப்பட்டாலும் இந்தியாவில் தான் இந்த பறவைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்துள்ளது. இப்போது இந்த பறவைகளின் எண்ணிக்கை அதிவேகமாக குறைந்து கொண்டு வருகிறது. இதற்கான காரணம் இந்த குருவிகளுக்கு இரையாக இருக்கக்கூடிய சிறுதானியங்களை பயிரிடக்கூடிய பரப்பளவு குறைந்து வருவதால் இவற்றின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டு வருகிறது. தற்போது இருக்கும் நவீன உலகில் வானிலையை கணித்து சொல்வதற்கு பல்வேறு விதமான தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கின்றன. முந்தைய காலகட்டத்தில் கிராமத்தில் இருக்கும் விவசாயிகள் அந்த ஆண்டு பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழையை தூக்கணாங்குருவிகளின் கூட்டை பார்த்தே தெரிந்து கொள்வார்களாம். மழை அதிகமாக பெய்யும் போது காற்றும் மழையும் கூட்டுக்குள் போகக்கூடும் என்பதால் மழைத்துளிகள் படாமல் இருப்பதற்காக காற்றடிக்கும் எதிர் திசையில் இந்த தூக்கணாங்குருவிகள் அதனுடைய கூட்டின் வாயிலை அமைத்து கட்டுமாம். மழை அதிகமாக பெய்யும் போது காற்றும் மழையும் கூட்டுக்குள் போகக்கூடும் என்பதால் மழைத்துளிகள் படாமல் இருப்பதற்காக காற்றடிக்கும் எதிர் திசையில் இந்த தூக்கணாங்குருவிகள் அதனுடைய கூட்டின் வாயிலை அமைத்து கட்டுமாம். தூக்கணாங்குருவி கூடு கட்டுவதற்கான இடத்தை மிகவும் கவனமாக தேர்வு செய்யும். முதலில் கூடு கட்டும் இடம் மிகவும் உயரமாக இருக்கும் இடத்தை தேர்வு செய்யும். நீர்நிலைகளுக்கு அருகாமையிலும் விவசாயிகள் பயிரிடக்கூடிய விவசாய நிலத்தின் அருகாமையிலும் இதனுடைய கூடுகளை அமைத்துக் கொள்ளுமாம். ஏனென்றால் நீர்நிலைகளுக்கு மேலே கூட்டை அமைத்துக் கொள்வதால் எப்பொழுதும் கூடு குளிர்ச்சியான சூழலில் அமைந்திருக்கும். அதே போன்று விவசாய நிலத்திற்கு அருகாமையில் இதனுடைய கூடுகளை அமைத்துக் கொள்வதால் இரை தேடுவதற்காக வெகு தூரம் செல்வதற்கான தேவைகள் இருக்காது. ஆகவே இந்த பறவைகளுக்கேற்ற சாதகமான சூழல்களை திட்டமிட்டு அதற்கு தகுந்தாற்போல் கூடுகளை அமைக்கும் இடத்தை தேர்வு செய்யுமாம் இந்த பறவைகள்.
மிக உயரமான பனைமரம், ஈச்ச மரம், தென்னை மரம் மற்றும் முட்கள் நிறைந்த மரத்தில் இந்த பறவைகள் கூடு கட்ட விரும்புமாம். அதிலும் குறிப்பாக மரத்தின் கிளை உச்சியில் உள்ள நுனிப்பகுதியில் கூடு கட்டுவதை விரும்பும். ஏனென்றால் பாம்பு, காகம் போன்ற இரைக்கொல்லிகளால் ஆபத்து ஏற்படாது. ஒருவேளை இவை மரத்தில் ஏறினாலும் கூடு உச்சிப்பகுதி வரை இவற்றால் வர முடியாது என்பதால் நுனிப்பகுதியை தேர்வு செய்து இதனுடைய கூடை அமைத்துக் கொள்ளுமாம் இந்த பறவை. கூடு கட்டுவதற்கு தேர்வு செய்யும் இத்தகைய நுணுக்கமான பண்புகள் தான் ஒரே இடத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட கூடுகள் கட்டுவதற்கு காரணம். இந்த பறவைகள் கூட்டமாக வாழும் இயல்புடைய பறவைகள். சில நேரங்களில் ஒரே இடத்தில் இருபது முதல் முப்பது வரையிலான கூடுகள் கூட அமைக்கக்கூடும். அவ்வாறு கூடு கட்டுவதிலும் யார் உயரமான இடத்தில் கூடு கட்டி இருக்கிறார்கள் என்ற போட்டிகள் இந்த பறவைகளுக்குள்ளே நிலவுமாம். கூடு கட்டும்போது முதலில் ஆண் பறவைதான் அந்த இடத்தை தேர்வு செய்து கூடு அமைக்க துவங்குகிறது. இந்த கூட்டை கட்டுவதற்கு கரும்பு தோகை, நெற்பயிர்த்தாள், பனையோலை, தென்னங்கீற்று போன்றவற்றை தேர்வு செய்து தன் கூம்பு போன்ற அலகால் அதிலிருந்து நீண்ட நார்களை கிழித்து அதை பயன்படுத்தியே கூடுகளை கட்டத் தொடங்குமாம் இந்த பறவைகள்.
இந்த பறவை கூடு கட்டும்போது கூட்டின் உள்ளே இரண்டு அறைகளை அமைக்கும். ஒரு அறை ஆண் மற்றும் பெண் பறவை தங்குவதற்கும், மற்றொரு அறை முட்டையிட்டு பாதுகாப்பதற்கும் இந்த குருவி அந்த கூடை அமைக்குமாம்.
இந்த பறவைகள் முட்டையிட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அறையில் களிமண்ணை கொண்டு சென்று பூசி வைக்குமாம். ஏனென்றால் முட்டை ஒன்றோடு ஒன்று உராய்ந்து உடைந்து கீழே விழக்கூடாது என்பதற்காக களிமண்ணை கொண்டு பாதுகாப்பாக இந்த கூட்டை வடிவமைக்குமாம்.
கூட்டின் நீண்ட அடிப்பகுதி காற்றடிக்கும் திசைக்கு எதிர்ப்புறத்தில் உள்ளவாறு அமைத்துக் கொள்ளும். இவ்வாறு அமைக்கும் போது காற்றடிக்கும் போது முட்டைகள் கீழே விழுவதை தவிர்க்க இயலும். உயரமான இடத்தை பிடிக்க தூக்கணாங்குருவிகளுக்கு இடையே கடுமையான போட்டி நிலவும். பொதுவாக அனுபவசாலி குருவிகளே இந்த போட்டியில் வெற்றி பெற்று உயர்ந்த இடத்தை பிடித்து கொள்ளும். இடம் பிடித்த பின்னர் தூக்குநாங்குருவிகள் கூடு கட்ட ஆரம்பிக்கும். இதில் கவனிக்க வேண்டிய மிக சிறப்பான விஷயம் என்னவென்றால், இடம் தேர்வு செய்வது முதல் கூட்டை பாதி அளவு கட்டி முடிப்பது வரை ஆண் தூக்குநாங்குருவி தனியாக செய்து முடிக்கும்.
இவ்வாறு ஒரு கூடை கட்டுவதற்கு ஒரு ஆண் பறவை சுமார் ஐநூறு முறை பயணம் செய்ய வேண்டியிருக்குமாம். சுமார் பதினெட்டு நாட்கள் உழைப்பிற்கு பின்னர் ஒரு கூடு பாதி அளவிற்கு கட்டி முடிக்கப்படும். ஆண் தூக்கணாங்குருவி கூட்டை கட்டியதும் அந்த பகுதியில் தெரியும் பெண் தூக்கணாங்குருவிகளுக்கு தன் இறகுகளை வேகமாக அசைத்தும் கூடுகள் மீது தொங்கிக் கொண்டு சத்தம் எழுப்பியும் சமுக்கை மூலம் அழைப்பு விடுக்கும். பாதி அளவு கட்டப்பட்ட கூட்டை பெண் குருவி பார்வையிடும். அவ்வாறு பார்வையிடும் போது கூடும் மற்றும் குஞ்சுகளின் பாதுகாப்பு பெண் குருவிகளில் முதன்மையான கவலையாக இருக்கும். ஆண் தூக்கணாங்குருவி கூட்டை கட்டியதும் அந்த பகுதியில் தெரியும் பெண் தூக்கணாங்குருவிகளுக்கு தன் இறகுகளை வேகமாக அசைத்தும் கூடுகள் மீது தொங்கிக் கொண்டும் சத்தம் எழுப்பியும் சமிக்கையின் மூலம் அழைப்பு விடுக்கும். பாதியளவு கட்டப்பட்ட கூட்டை பெண் குருவி பார்வையிடும். அவ்வாறு பார்வையிடும் போது கூடும் மற்றும் குஞ்சுகளின் பாதுகாப்பு பெண் குருவிகளின் முதன்மையான கவலையாக இருக்கும். உயர்ந்த இடத்தில் அமைக்கப்பட்ட கூடுகளுக்கு பெண் குருவிகள் முன்னுரிமை கொடுக்கின்றன. கூட்டை பார்வையிடும் பெண் குருவிகள் அதில் திருப்தி அடைந்தால் இரண்டும் சேர்ந்து கூட்டின் நுழைவாயிலை அமைக்கின்றன. அதோடு அந்த இனப்பெருக்க காலத்திற்கான ஒப்பந்தப்படி இரண்டு இணை சேர்ந்து முட்டையிட்டு அடுத்த தலைமுறைக்கான குஞ்சுகளை உருவாக்கும். இத்தகைய அரிய குணங்களை கொண்ட தூக்கணாங்குருவிகள் மனிதர்களோடு பல காலங்களாக வாழ்ந்து வந்தாலும் சில காலங்களாக அவற்றை பார்ப்பது மிகவும் அரிதாகி வருகிறது. நம்மோடு இயைந்து வாழ்ந்த தூக்கணாங்குருவிகள் உள்ளிட்ட பல்வேறு வாழ்வினங்கள் திடீரென காணாமல் போவது அல்லது எண்ணிக்கையில் குறைவது என்பது சூழலியலில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து இயற்கை மனிதர்களுக்கு அடிக்கும் எச்சரிக்கை மணி என்பது புரிந்து கொள்ள வேண்டும்.